Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
இனிமே யாராவது
அதனால் அவர் பல சம்பவங்கள் வந்து என் நெஞ்சில் நிறைஞ்ச சம்பவம்னு சொல்ல முடியும். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அவர் வந்து உடனே கூட இருந்து ஒத்துழைச்சார். அப்படி இருக்கிற காலத்தில் தான் பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு படத்துக்கு சிக்மகளூர் போனோம்.
இரியா இரு, உன் அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் தட்டி கேட்க கூடி சீக்கிரம் ஒரு புண்ணியமா வரத்தான் போறாரு.
கலசாபுரம்னு ஒரு இடத்துல அங்கே வந்து ரொம்ப வசதிகள்லாம் பண்ணி கொடுத்து அங்கே எடுத்தாங்க.
நாம் தங்கப்போற இடத்துல நமக்கெல்லாம் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கு, போலாம், பக்கத்துல தான்.
எல்லாரும் சாப்பிடுறாங்க, எனக்கு இட்லி. ஐயோ பாம்பு பாம்பு! அடே மண்டே, அது பாம்பு இல்ல கருவாடு, எனக்கு கிடைக்காம போச்சு.
அப்போ அந்த பல்லாண்டு வாழ்களில் எனக்கு ஒரு பார்பர் வேடம்.
சின்னையா.
என்ன மாயாண்டி?
இல்ல ஷேவிங்.
சேமியா அப்படி ஒன்றும் அதிகமா இல்லையே, இன்னைக்கு வேண்டாம், நீ போ.
அது இந்த சுற்றி இருந்த திருடர்கள்லாம் சேர்ந்து என்ன இந்த அவருக்கு ஷேவிங் பண்ணும்போது கழுத்தை அறுத்துறா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்புவானுங்க.
உன்னாலதான் அதை கச்சிதமா செய்து முடிக்க முடியும். ஆமா மாயாண்டி, மாயாண்டி, நாளை காலையில ஷேவ் பண்ணும்போது
நான் அங்கே போய் அவருக்கு ஷேவிங் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கே அடுத்தாப்புல பார்த்து பார்த்து அவனுங்களை என்னை மிரட்டுவானுங்க, சீக்கிரம் பண்ணு பண்ணு அப்படின்ட்டு.
என்ன மாயாண்டி?
வந்துட்டேன் வந்துட்டேன் சின்னையா.
என்ன மாயாண்டி சோப்பு?
சோப்பு போடணும், இது போடுறேன்.
என்ன மாயாண்டி, சீக்கிரம் வேலைய முடி.
சீக்கிரம் முடிச்சது.
சின்னையா சின்னையா சின்னையா, என்னால முடியாது, என்னால முடியாது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?